நேராக வழிநோக்கி நிற்க ஏற்பாடு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தீமிதித்து வருகின்ற பக்தர்களுக்கும் சாஸ்திர சம்பிரதாய நிகழ்ச்சியாக பூசணிக்காய் பலி வாங்கி வருகின்ற பக்தர்களுக்கும் முதலில் ஒத்துழைப்பு தர வேண்டும். பக்தர்களை நீங்கள் கேட்டு திறக்கக்குள்ள எதிர்நோக்கி தாய்மார்களும் பக்தர்களும் முண்டி அடித்து செல்வார்கள். இது ஆண்டுக்கு ஆண்டு நடந்து கொண்டிருக்கிறது.
தயவு செய்து எங்கெல்லாம் கடன்னு பார்த்தா ஏறி கொடுக்கணும் கூட பொண்ணு யாரை கறக்கும் இந்த நாங்க திட்டிருந்தோம் சொல்லி.
ஆகவே அங்கு இருக்கக்கூடிய உதவி ஆய்வாளர் திரு பாலு அவர்களும் திரு தாமோதரன் அவர்களும் உடனடியாக அங்கு ஒரு பக்கமாக எல்லோரையும் நிற்க வைத்தால் சிரமம் இல்லாமல் தீமிதித்து வருகின்ற பக்தர்களும் பூசணிக்காய் பலி வாங்கி வருகின்ற பக்தர்களும் ஈஸியாக கோவிலுக்கு வர முடியும்.
வெறும் மட்டம் தான் தெரியுது.
அங்கே எங்களுடைய ஆய்வாளர் திரு அம்பேத்கர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஆலோசனையை கேட்டு பக்தர்கள் ஒத்துழைப்பு தர.